வணக்கம். மத்திய பட்ஜெட்டில் தமிழ்நாட்டை முழுமையாக புறக்கணித்த மத்திய அரசை கண்டித்து திமுக சார்பில் நடைபெற்ற ஆர்ப்பாட்டத்தில் ஏராளமானோர் கலந்து கொண்டு மத்திய அரசுக்கு எதிராக கோஷங்களை எழுப்பினர். இனி விரிவான செய்திகள். அரியலூர் அண்ணா சிலை அருகில் மத்திய அரசின் பட்ஜெட்டில் தமிழ்நாடு முழுமையாக புறக்கணித்திருப்பதை கண்டித்து திமுக சார்பில் கண்டன ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. ஆர்ப்பாட்டத்தில் மத்திய பட்ஜெட்டில் தமிழகத்திற்கு உரிய நிதியை வழங்காதது கண்டிக்கத்தக்கது, அனைத்து மாநிலங்களுக்கும் உரிய நிதியை பகிர்ந்து அளிக்க வேண்டும், தமிழகத்திற்கு மெட்ரோ உள்ளிட்ட பல்வேறு திட்டங்களுக்கு நிதி ஒதுக்கீடு செய்ய வேண்டும் என வலியுறுத்திய நிலையில் தமிழக பட்ஜெட்டில் அதனை முழுமையாக புறக்கணித்து இருப்பது கண்டிக்கத்தக்கது. மத்திய அரசுக்கு ஆதரவளிக்கும் மாநிலங்களுக்கு மட்டும் நிதி ஒதுக்கீடு செய்திருப்பது கண்டிக்கத்தக்கது என வலியுறுத்தி கோஷங்களை எழுப்பினர். ஆர்ப்பாட்டத்தில் திமுக மாநில, மாவட்ட, ஒன்றிய, நகர நிர்வாகிகள், தொண்டர்கள் என ஏராளமானோர் கலந்து கொண்டனர். டிஎன் செய்திகளுக்காக அரியலூர் மாவட்ட செய்தியாளர் எஸ் பி ரவிச்சந்திரன்.
வரல.
இன்னும் வரல, இன்னும் வரல.
எய்ம்ஸ் கட்டிட இன்னும் வரல.
எய்ம்ஸ் கட்டிடம் இன்னும் வரல.
எய்ம்ஸ் கட்டிட இன்னும் வரல.
எய்ம்ஸ் கட்டிடம் இன்னும் வரல.
என்ன ஆட்சி, என்ன ஆட்சி?
என்ன ஆட்சி, என்ன ஆட்சி?
ஒன்றிய அரசே, ஒன்றிய அரசே.
ஒன்றிய அரசே, ஒன்றிய அரசே.
என்ன ஆட்சி, ஆட்சி?
மெட்ரோ நிதி என்ன ஆச்சு?
எங்கே போச்சு, எங்கே போச்சு?
எங்கே போச்சு, எங்கே போச்சு?
எங்கள் வரிப்பணம் எங்கே போச்சு?
எங்கள் வரிப்பணம் எங்கே போச்சு?
எங்கே போச்சு, எங்கே போச்சு?
எங்கே போச்சு, எங்கே போச்சு?
எங்கள் வரிப்பணம் எங்கே போச்சு?
எங்கள் வரிப்பணம் எங்கே போச்சு?
ஏமாத்தாதே, ஏமாத்தாதே.
ஏமாற்றாதே, ஏமாற்றாதே.
தமிழ்நாட்டை ஏமாத்தாதே.
தமிழ்நாட்டை ஏமாற்றாதே.
வஞ்சிக்காதே, வஞ்சிக்காதே.
வஞ்சிக்காதே, வஞ்சிக்காதே.
தமிழர்களை வஞ்சிக்காதே.
தமிழர்களை வஞ்சிக்காதே.
வரி என்றால் இனிக்குது,
வரி என்றால் இனிக்குது,
நிதி கேட்டால் கசக்குதா?
நிதி கேட்டால் கசக்குதா?
வரி என்றால்.
தமிழ்நாடு போக்குவரத்து கழகத்தினுடைய அமைச்சர் சிவசங்கர் உள்ளிட்ட நிர்வாக பெருமக்களே, கலந்து கொண்டிருக்கிற கழகத்தினுடைய முன்னோடிகளே, வளர்ந்து வருகிற நகரத்தில் வணிகம் செய்கிற சான்றோர் பெருமக்களே, பத்திரிகை ஊடக காவல்துறை நண்பர்களே, அனைவருக்கும் வணக்கம். இந்த ஆர்ப்பாட்டம் இன்றைக்கு தமிழக முதல்வரும் கழக தலைவரும் பதினெட்டாவது நாடாளுமன்ற தேர்தல் முடிந்து நிதிநிலை அறிக்கையை தாக்கல் செய்து தாக்கல் செய்த டெல்லி பாராளுமன்றத்தில் பாரதிய ஜனதா ஆளாத மாநிலங்களை வஞ்சிப்பதும், குறிப்பாக இந்த சிறுபான்மை மைனாரிட்டி மோடி ஆட்சிக்கு ஆதரவு தருகிற ஆந்திரங்களாக வரி வசூலை ஜிஎஸ்டி என்கிற மத்திய அரசுக்கு கட்டுப்பட்டு எல்லா வரிகளையும் முழுமையாக செலுத்துகிற மாநிலம் தமிழ்நாடு. தொழில் வளர்ச்சியில் முன்னணியாக இருக்கிறது தமிழ்நாடு. அண்டை நாடுகளிலிருந்து மேலை நாடுகளிலிருந்து ஏராளமான தொழிற்சாலைகளை தமிழ்நாட்டில் இயக்குவதற்கு.